ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உன் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு தொடக்கம். என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின் தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன், அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? சத்தம் வரலையே. வாழ்த்துக்கள். ஆஸ்திரேலியா நாட்டிலே உள்ள ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விசித்திரமான ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. என்ன வழக்காக இருந்திருக்கும்? என் கிணற காணலை, கண்டுபிடிச்சு கொடுங்க. என் ஆட்டுக்குட்டியை காணலை, கண்டுபிடிச்சு கொடுங்க. ஆட்டுக்குட்டியை காணவில்லை, கண்டுபிடிச்சு கொடுங்கங்கிற வழக்கு வந்தது. அப்போ நீதிபதி அந்த குற்றம் சாட்டப்பட்டவனிடம் கேட்கின்றார், நீ ஆட்டுக்குட்டியை திருடுனியா? ஐயா, நான் திருடலை, என் மேலே அபாண்டமா பழி சுமத்துறாங்க. நான் பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஆடு வளர்த்தேன், அந்த ஆடு தான் அங்கே நின்றுக்கிட்டு இருந்துச்சு, அதை தான் நான் தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போது இவர் அந்த வழக்கு தொடுத்தவர், ஐயா பொய் சொல்கிறான், அவன் ஆடே கிடையாது, அவன் அந்த காலத்தில் ஆடே வளர்க்கலை, என் ஆடு தான் அது. நீதிபதிக்கு குழப்பமாயிற்று, யாரா என்ன இது என்ன செய்ய அப்படின்ட்டு. சார், நாளை காலையில் திருடப்பட்ட ஆடை கொண்டு வாருங்க, நீதிமன்றத்தினுடைய அந்த வாசலுக்கு கொண்டு வந்துடணும். சார், கொண்டு வந்தாச்சு. இப்பொழுது நீதிபதி சொல்லுகிறார், குற்றம் சுமத்தப்பட்டவனிடம், நீ வாசலுக்கு போ, போய் உன் ஆட்டை கூப்பிடு. அவன் கூப்பிடுகிறான். ஆடு அவன் குரலை கேட்ட உடனே தலைதறிக்க ஓடிட்டு, கலைஞ்சு ஓடிட்டு. இப்பொழுது நீதிபதி வழக்கு தொடுத்தவனிடம், நீ வாசலுக்கு போ, உன் ஆட்டை கூப்பிடு. அவர் கூப்பிடுகிறார். அவர் குரலை கேட்டவுடனே அந்த ஆட்டுக்குட்டி ஓடோடி வந்து அவரை நோக்கி வந்து அவரை ஒட்டி கொண்டது.
அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து.
தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்த பின் அவர் அவற்றிற்கு முன் செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியும். அறியாத ஒருவரை அவை பின்தொடரா. அவரை விட்டு அவை ஓடிப்போகும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியாது.
பார்த்தீங்களா, அந்த ஆடு ஆயனுடைய குரலை தெரிஞ்சு வச்சிருக்கும். அப்போ உண்மையான ஆயர் யாருங்கிறது இதுல கண்டுபிடிச்சலாம். நீதிபதி சரியாக அவர் ஒரு அருமையான ஒரு யுத்தியை கையாண்டார். அப்போ ஆண்டவர் அதான் சொல்றாரு, ஏன்னா இது பொதுவாக உள்ளதுதான். ஏன்னா நம்ம வழக்கத்திலேயே ஆடுகள் யார் ஆட்டை வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் என்ன அந்த ஆடுகள் வந்து அவங்க குரலை கரெக்டாக கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், அப்படிதானே? சரி, இப்போ பாலஸ்தீனா நாட்டிலையும் இந்த ஆயர்கள் ஆடுகள், ஏன்னா எல்லாம் நாடோடி மக்களாக இருந்ததால் ஆடு மாடு தொழில் ஒரு பிரதான தொழிலாக இருந்தது. அப்போ இந்த ஆடுகளை கூப்பிடுவதற்கு ஆயர்கள் ஒவ்வொரு தருணத்திற்கும் ஒவ்வொரு குரலை கையாண்டார்கள். சரியா? இப்போ ஆடை கூப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு விதமான ஒரு குரல். இப்போ ஆடை வந்து ஸ்பீடாக போயிட்டு இருக்குது, நில்லு, ஏதாவது ஆபத்து வருது நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு ஸ்டாப் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு குரல் வச்சிருப்பாங்க. அதே போல இந்த ஆடுகள் சில நேரத்தில் ரொம்ப ஸ்லோவாக போகும், ஸ்பீடாக போகணும், விரைவாக நாம் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு அப்போ அதுக்குன்னு ஒரு சொல்லாடல் வச்சிருப்பாங்க. அதே போல் போகின்ற வழியில பாதையில முள் கரடு முரடாக இருக்கலாம், அப்போ பார்த்து போகணும், நிதானமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு குரல் வைத்திருப்பார்கள். இப்படி ஆயர்கள் தன் ஆடுகளை அழைப்பதற்கு பல குரல்களை வைத்திருந்தார்கள். ஆனால் இது யாருக்குமே தெரியாது, யாரை தவிர? ஆடுகளை தவிர. ஆடுகள் தான் கரெக்டாக தெரியும், ஏனெனில் அவைகள் அவைகளை அறிந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களை, இன்று நாம் நல்ல ஆயன் ஞாயிறை நாம் சிறப்பு செய்கின்றோம். இந்த நற்செய்தியில் நாம் வாசித்தோம், யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன.
அப்
எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன.
என் ஆடுகள் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என் குரலுக்கு செவி சாய்த்து என்னை பின்தொடர்கின்றன. அப்போ நாம இந்த வசனத்தை வைத்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். செவிசாய்த்தல், அறிதல், தெரிதல், மூன்றாவது பின்தொடர்தல். சரி, இப்போ பாருங்க, இந்த ஆயன் ஆடுகள், அதே போல இஸ்ரேல் மக்களுக்கும் கடவுளுக்கும் கடவுள் ஆயராக இஸ்ரேல் மக்கள் ஆடாக நியமிக்கப்படுகிறார். அதே போல புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து ஆயராக நாம் எல்லோருமே அவருடைய மந்தைகளாக ஆடுகளாக நாம் இருக்கின்றோம். இதைத்தான் நாம் பார்க்கலாம். திருப்பாடல் நூறு மூன்று.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். அவர் தான் நம்மளை மேய்க்கிறார், அவர் தான் நமக்கு ஆயர். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், அதனால எனக்கு எந்த குறையுமே இல்லை. அப்ப நமக்கு ஆயர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. யோவான் நற்செய்தி பத்து பதினொன்று.
நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார்.
நல்ல ஆயன் நான் தான், தன் ஆடுகளுக்காக உயிரையே அவர் கொடுப்பார். அப்ப ஆண்டவர் இயேசு தான் ஒரு நல்ல ஆயராக அவர் இருக்கின்றார். எனவே அந்த ஆயருக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும், நாம் கீழ்ப்படிய வேண்டும், அவரது வார்த்தையின்படி நடக்க வேண்டும். அதைத்தான் இந்த குரலுக்கு செவி சாய்த்தல், முதலாவதாக குரலுக்கு செவி சாய்த்தல் என்பது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த முதல் வாசகத்திலே நாம் வாசித்தோம் பாருங்கள், திருத்தூதர் பணிகள் பதிமூ பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம்.
அடுத்து வந்த ஓய்வு நாளில் ஆண்டவரின் வார்த்தையை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடி வந்தனர்.
நகரத்தில் உள்ள எல்லாருமே ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்கு கூடி வந்தாங்க. நம்ம ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்கு கூட்டம் வருதா? சினிமா தேட்டருக்கு கூட்டம் வருதா? இல்லை சினிமா படத்தை பார்க்கறதுக்கு கூட்டம் வருதா? யாருடைய வார்த்தை கேட்பதற்கு? அப்போ நாம் பார்க்கணும், கூட்டம் கம்மியாக தான் இருக்குது ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்கு. ஆனால் ஏதாவது என்டர்டைன்மெண்ட் நிகழ்ச்சி அவங்க சொல்கிற வார்த்தைகளை கேட்பதற்கு நிறையா கூட்டம் வருகிறது. அப்போ நாம் ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்கு ஊர் ஃபுல்லாக, நகர் ஃபுல்லாக வந்துச்சு. நம்ம ஊரில் உள்ள எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வர்றோமா? ஊரில் உள்ள எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்கு ஆவலாக இருக்கிறோமா? இல்லை. நற்செய்தி கூட்டம், ஆண்டவருடைய வார்த்தை போதிக்கப்படுகிறது, அந்த போதனை கேட்பதற்கு இருக்கிறோமா? இல்லை. நாம சிந்திக்க வேண்டும். திருப்பாடல் எண்பத்தி ஒன்று எட்டு.
என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள், நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். இஸ்ரவேலரே, நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாயிருக்கும்.
இஸ்ரேல் மக்களே, நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாக இருக்கும். என் வார்த்தை கேட்டால் எவ்வளவு நலமாக இருக்கும். ஆனால் என்னை விட்டுட்டு போயிருந்தீங்களே, என்னை விட்டுட்டு பொய் தெய்வங்களை வழிபட போகிறீங்களே, நான் தானே உங்களை மீட்டு கொண்டு வந்தேன். எகிப்திலே அடிமையாக இருக்கும் பொழுது மோயிசனை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு எல்லாம் கொடுத்து, உங்களுக்கு ஒரு நாட்டை கொடுத்து எல்லா தேவை நிறைவு, கடைசியில் என்னை விட்டுட்டு நீங்கள் வேறு தெய்வத்தை பின்பற்றி செல்கிறீர்களே, எனக்கு செவிமடுக்காமல் பிற வேறு ஆயருக்கு நீங்கள் செவிமடுக்கிறீர்களே. இணைச்சட்டம் ஆறு நான்கு.
இஸ்ரயேலே செவிகொடு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர்.
ம் இஸ்ரேலே செவிகொடு.
நம் கடவுளாகிய ஆண்டவர் தான் ஆண்டவர். வேறு தெய்வத்தை நீ நாடி செல்லாத, அவங்களுடைய வார்த்தையை நீ பின்பற்றாத, அது போலி, அது வெற்று. எனவே யாவே இறைவனை அவரை நீங்கள் பின்பற்றுங்கள், அவருடைய கட்டளைகளின்படி நடங்கள் என்று ஆண்டவர் இயேசு இஸ்ரேல் மக்களுக்கு அறிவுறுத்துவதை இந்த ஆயன் ஆடுகள் உறவிலே நாம் பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டிலே தந்தையாக இறைவன் கூட தனது மகனை மக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். மத்தேயு நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தபோது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது.
இயேசுவுக்கு செவிசாயுங்கள் என்று தந்தையாக இறைவன் அறிமுகப்படுத்துகிறார். இந்த உலக மக்களுக்கு இவர் என் மகன்தான், என் பிள்ளைதான், இவன் பொருட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன், எனவே இவன் சொல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லி அறிமுகம் செய்து வைக்கிறார். யோவான் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள்.
அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு செவி சாய்த்த நாம் நிலை வாழ்வு, நமக்கு தண்டனை கிடைக்காது, நமக்கு நல்ல ஒரு நிலையான ஒரு வாழ்வு கிடைக்கும். எனவே அவருடைய வாழ்க்கைக்கு செவி செவி மடுக்க வேண்டும். நமது ஆயராகிய ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி மடுக்கிறேனா, அல்லது நமது ஆயராகிய செல்போன், அலைபேசி, தொலைத்தொடர்பு சாதனங்களினுடைய வார்த்தைக்கு செவி மடுக்கிறேனா? இன்னைக்கு அதுக்கு தான் அதிகமாக செவி மடுக்கிறோம். அலைபேசியே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை, அது பசும்புல் வெளி மீது என்னை அழைத்து செல்கிறது, எனக்கு நல்ல சாப்பாடு, நல்ல தீனி போடுது, நல்ல மகிழ்ச்சியாக இருக்கு. அப்போ நமக்கு இன்றைய காலகட்டங்களிலே நாம் எதை பின்பற்ற வேண்டும், யாருக்கு செவி மடுக்க வேண்டும்? அது இன்னைக்கு நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. நான் அதை செய்வேன், இதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன். அப்போ எந்த ஆயர், எந்த தலைவருக்கு நீங்கள் செவி மடுக்க போறீங்க, யாரை பின்தொடர போகிறீர்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இன்னைக்கு இளைய தலைமுறை பெற்றோருக்கு கூட பிள்ளைகள் செவி மடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படித்தானே? பிறகு எங்க ஆண்டவருக்கு செவி மடுக்க? ஆசிரியர்களுக்கு பிள்ளைகள் செவி மடுப்பதில்லை. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ரொம்ப கஷ்டம், பிள்ளைகள் சொன்ன சொல்ல கேட்காதுங்க இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது எனவே நாம் நமது பெற்றோர்கள், அன்னையும் தாயும் தெய்வம் கடவுள். எனவே பெற்றோருடைய சொல்ல கேட்கணும். அம்மா அப்பா சொல்லுவாங்க, இதை சாப்பிடாத, இந்த தின்பண்டம், இந்த ஸ்வீட்டு, இந்த ஐஸ்கிரீமு, இந்த பண்டம், இந்த இனிப்பு வந்து நல்லது கிடையாது. ஆனால் பிள்ளைகளுக்கு அதுதான் கேட்கும். அப்புறம் அதை சாப்பிடுவாங்க. பின்னால் அது நோய் வந்த பிறகுதான் எங்கள் அம்மா அன்னைக்கே சொன்னாங்க இதை சாப்பிடக்கூடாது, நான் அதனால தான் இந்த வியாதியை நான் கட்டிக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்ட்டு பின்னால் தான் அது தெரியும்.
அப்போது அம்மா அப்பா சொல்லிக்க, அதே போல் டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் இதை படி என்ன ரொம்ப விளையாடாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் செவிமடுப்பதில்லை இன்னைக்கு. அப்போ நாம் யாருக்கு செவிமடுக்க வேண்டும்? ஆண்டவர் இயேசுவுக்கு, நமது பெற்றோர்களுக்கு, நமது ஆசான்களுக்கு. அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்கிறேனா அல்லது அலைபேசி தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு செவிமடுக்கிறேனா? இரண்டாவது அறிதல். அறிதல், இந்த அறிதல் தெரிதல் அப்படிங்கிறது கினோஸ்கோ என்ற ஒரு கிரேக்க சொல் பயன்படுத்தப்படுகிறது. கினோஸ்கோ. அப்ப அதுக்கு மூன்று பொருள் சொல்லுகிறார்கள். முதல் பொருள் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு நெருக்கத்தை குறிக்கிறது. லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.
அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார்.
ஆ வானதூதர் சொல்றாரு, நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்ப, நான் இன்னும் கல்யாணமே ஆகலையே, நான் கணவனே அறியேனே, எனக்கு எப்படி? தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
ஆதாம் தன் மனைவி ஏவாளுடன் கூடி வாழ்ந்தான். அவள் கருவுற்று காயினை பெற்றெடுத்தாள்.
காயினை பெற்றெடுத்தார். அப்போ இந்த அறிதல் என்பது கணவன் மனைவிக்கிடையே உள்ள அந்த உறவை குறிக்கிறது. இரண்டாவது புரிந்து கொள்ளுதல் என்ற அர்த்தம் பெறுகிறது. புரிந்து கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங். உரோமையர் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
ஏனெனில் நான் செய்வது என்னவென்று எனக்கே தெரிவதில்லை. எதை செய்ய விரும்புகிறேனோ அதை நான் செய்வதில்லை. எதை வெறுக்கிறேனோ அதையே செய்கிறேன். நான் விரும்பாததை செய்கிறேன்.
பவுலடியார் பார்த்தீங்களா புலம்புறாரு. அவர் நான் எதை செய்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியல, எதை வெறுக்கிறேனோ அதை தான் செய்கிறேன். ஆ தொடர்ந்து வாசிங்க.
ஏனெனில் நான் செய்வது என்னவென்று எனக்கே தெரிவதில்லை.
நான் செய்வது என்னவென்று எனக்கே தெரியல, எனக்கு தெரியல, நான் அறியவில்லை, எனக்கு புரிய மாட்டேங்குது, வெறுக்கிறத தான் நான் செய்கிறேன். சார் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பனிரெண்டு.
ஏனெனில் இப்போது நாம் கண்ணாடியில் காண்பது போல் மங்கலாய் காண்கிறோம். ஆனால் அப்போது நாம் நேரில் காண்போம். இப்போது நான் அரைகுறையாய் அறிகிறேன். அப்போது கடவுள் என்னை அறிந்துள்ளது போல் முழுமையாய் அறிவேன்.
அப்போ இப்போ நாம் கடவுளை பார்க்கறது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே ஒரு அறகுறை, ஒரு மங்கலாக தான் தெரியுது. ஆனால் பிறகுதான் உணர்வோம், பின்னாடி தான் நமக்கு புரியும். எப்போ மோட்சத்துக்கு போகும்போது ஆண்டவர் அப்போ இப்படிதான் இவ்வளோ பெரிய ஆண்டவரை நான் விட்டுட்டேனடா, இவ்வளவு சந்தோஷமா இருக்குதே அப்படின்னு சொல்லி இப்போ நமக்கு தெரியாது. ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம ஆசிரியர் சொல்கிறதையோ பெற்றோர் சொல்கிறதையோ இப்போ புரியாது, பின்னால் விளங்கும்.
ஆமாம், அன்னைக்கு எங்கள் அம்மா அப்படி தான் சொன்னாங்க, ஆசிரியர் அப்படி தான், அன்னைக்கு அந்த சாமியார் அப்படி தான் சொன்னார், நான் அப்பவும் கேட்கல, இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னால் தான் புரியும். அப்போ நாம் இப்பொழுது தெரிந்து வைத்திருப்பது எல்லாம் அரைகுறை, முழுமை அல்ல, ஒரு அரைகுறை தான், ஒரு மங்களாக தான் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அது நம்ம ஆண்டவரிடம் போய் சேரும் பொழுது தான், விண்ணகம் ஆட்சியில் இருக்கும்போது தான் நம்ம முழுமையாக நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம்.
அவர்கள் அப்பெண்ணிடம், இப்போது உன் பேச்சை கேட்டு நாங்கள் நம்பவில்லை, நாங்களே உன் பேச்சை கேட்டோம், அவர் உண்மையிலே உலகின் மீட்பர் என அறிந்து கொண்டோம் என்றார்கள்.
இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே உலக மீட்பர் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். முதல்ல யார் யாரெல்லாமோ பேசுனாங்க, நாங்க நம்பல, எங்களுக்கு புரியல, எங்க மண்டைக்கு ஏறல. ஆனா இப்போ நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், இயேசுதான் உலகின் மீட்பர். பாதம் கழுவும் போது கூட அருமையாக நாம் பார்க்கிறோம், இயேசு சொல்லுவார். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இயேசு பாதங்களை கழுவிட்டு வாராரு. சீமோன் ராயப்பர் பாதத்தை கழுவாரு. அவர் உடனே என்ன சொல்றாரு?
இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார்.
ஆ ஆ அப்போ ராயப்பர் வந்தோடனே, ஆண்டவர் நீரா என் பாதங்களை கழுவுவது, நீர் எப்படி, நீ குரு. அப்போ நான் செய்வது இப்போது உனக்கு புரியாது, பின்னால புரியும். ஏன்னா நான் இது ஒரு முன்மாதிரி காட்டினேன், நான் செய்வது போல நீங்களும் செய்யணும். உங்க வாழ்க்கையில நீங்கள் இப்படி இருக்கணும், பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தவர்களுடைய காலடிகளை கழுவணும் கழுவணும் அப்படிங்கிற சொல்லலை, அடுத்தவர்களோடு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு தாழ்ச்சி நிறைந்த உள்ளவர்களோடு நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அதை சுட்டி காட்டுகிறார். அப்போ அந்த புரிந்து கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங். மூன்றாவது என்ன பொருள் இந்த அறிதல் அப்படிங்கிறதுக்கு, கினோஸ்கோ என்பதற்கு அறிமுகமாதல், அருகில் இருத்தல். உதாரணமாக தாய் சேய் உறவு, ஆயன் ஆடுகளுக்கு இடையே உள்ள உறவு, உணர்வு, அதான் ரொம்ப முக்கியம். உணர்வு, ஃபீலிங். ஒரு பிள்ளைக்கு என்ன தேவை, இப்போ வயிறு பசிக்குது, இப்போ இந்த பிள்ளைக்கு தூக்கம் வருது அப்படிங்கிறது தாய்க்கு தெரியும். அதே போல தான் ஆடுகள், இந்த ஆடு நோயா இருக்குது, இந்த ஆடுக்கு கவனம் தேவை அப்படிங்கிறது ஆயருக்கு தெரியும். அதே போல நம்ம ஆண்டவர் இயேசுவுக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும். நமக்கு என்ன தேவைங்கிறது தெரியும், நாம என்ன கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு புரியும். அவர்தான் நம்மை ஆயனாக சிறப்பாக வழி நடத்தக்கூடியவர். நம்ம வேதனைப்படுறோம், நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம், நம்ம என்ன புலம்புறோம் ஆண்டவருக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ நூறு ஆடுகள் இருந்தாலும் ஒரு ஆடினுடைய தேவையை உணர்ந்து தனி கவனம் செலுத்தக்கூடியவர் தான் நல்ல ஆயர். எனவே இந்த மூன்றாவது இந்த பொருள் கொள்ளுதல் தான் இந்த ஆயன் ஆடுகளுக்கிடையே உறவை நாம் விவிலியத்திலே சிறப்பாக நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த ஃபீலிங், அந்த உணர்வு, அந்த உணர்வு பூர்வமான ஒரு நெருக்கம்.
சரி, மூன்றாவது பின்பற்றுதல். பின்பற்றுதல், follow, following, following the shepherd. ஆயர்களை நாம பின்பற்ற வேண்டும், நம்ம ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். Follow the Lord, following Jesus Christ. அப்போ இயேசுவின் சீடராக மாறுவது, இயேசுவுக்கு பணி செய்வது, இயேசுவின் பணியை செய்வது, குருவாக, அருட்கன்னியர்களாக, நற்செய்தி பணியாளர்களாக நாம் மாறுவது, அதுதான் பின்தொடர்தல், பின்பற்றுதல். இந்த நற்செய்தியில வாஸ்தம்ல, யோவான் நற்செய்தி ஒன்று முப்பத்தி ஏழுல கடைசியில் நம்ம வாஸ்தம், என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்கின்ற அவைகளும் எனக்கு தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம்.
யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர்.
ம் பின்தொடர்ந்துள்ள அவரும் ஒருத்தர். முப்பத்தி ஏழு.
அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர்.
Very good. அப்போ இயேசுவை பின்தொடர்கிறார்கள். ராயப்பர், அந்திரேயா இவங்களெல்லாம் அழைக்கிறார். அழைச்ச உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே ஆண்டவர் இயேசுவுக்கு செவிசாய்த்து அவரை பின்தொடர்கிறார்கள். அவருடைய பணியை தொடர நாம் அழைக்கப்படுகிறோம். யோவான் நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார்.
என்னை பின்தொடர் என்றார். நான் ஆண்டவருக்கு செவிசாய்த்து அவருடைய பணியை செய்வதற்கு நான் முடிவெடுக்க போகின்றேனா? இறை பாஸ்கா காலத்து நான்காம் ஞாயிறு, இறை அழைத்தல் ஞாயிறு, நல்லாய ஞாயிறு. அவரது குரலுக்கு செவி சாய்த்து அவருடைய பணியை செய்ய நான் போகிறேனா? இன்னைக்கு மற்ற பணிகள்லாம் செய்யறதுக்கு போட்டி போட்டு போறாங்க, சம்பளம். ஆனா இந்த பணியை செய்யறதுக்கு சம்பளம் கிடைக்காது, காசு கிடைக்காது. அதுதான் முக்கியம். சன்மானம் இல்லாமல் நீ ஆண்டவர் இயேசுனுடைய சீடராக மாற வேண்டும். ஆண்டவருடைய இயேசு என்னோட நற்செய்தி பணியை செய்ய வேண்டும். அதான் நோக்கம். இன்னைக்கு எவ்வளோ இடங்கள் இருக்கிறது, மலை பிரதேசங்கள், பல இடங்களிலே இன்னும் மக்களுடைய பணி தேவைப்படுகிறது. பல நாடுகள் இருக்கிறது. நாடுகளெல்லாம் இன்னைக்கு வந்து இறை அழைத்தல் மிகவும் குறைவாக இருக்கிறது. ஆண்டவருடைய பணியை செய்ய நற்செய்தி பணியாளர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த இடத்திற்கு சென்று அவருடைய பணியை செய்ய நான் ஆவலாக இருக்கிறேனா? அதுதான் இறை அழைத்தல் ஞாயிறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பெற்றோர்கள், எனது பிள்ளைகளை ஆண்டவருடைய பணிக்காக நான் அனுப்பி விடுகிறேனா? அங்கே வேலைக்கு போ, அங்கே போ, நல்லா சம்பாதிச்சு நல்லா வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் நம்ம என்ன நினைக்கிறோம். ஆனால் நீ ஆண்டவருக்காக பணி செய்ய போ, ஒரு அருள் சகோதரியாக, ஒரு குருவானவராக, ஒரு பொது நிலையின நற்செய்தி பணியாளராக நீ போ அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகிறோமா? பிள்ளைகளுக்கு அந்த ஆர்வம் இருக்கிறதா? இல்லை படித்தோமா, நல்லா செல்ல பார்த்தோமா, நல்லா ஒரு நா நாலு பேர் நம்ம வாழ்க்கை துணை வேறு துணைவியை பார்த்தோமா, வாழ்க்கையில் செட்டில் ஆகணுமா, நல்லா வீடு பங்களா மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு தான் இன்னைக்கு தலைமுறைகள். சிஸ்டராக போகணுமா ஓடுதுங்க, ஃபாதராக போகணுமா வேண்டாம்ப்பா, அந்த நெருக்கடி எதுக்கு? என்ன கஷ்டம் வந்து குடும்ப வாழ்க்கையிலும் இருக்குது, இங்கே இருக்குது, என்ன ரெண்டு இதுலையுமே இருக்குது. அதே போல் குடும்ப வாழ்க்கையிலையும் சந்தோஷம் இருக்குது, இங்கேயும் சந்தோஷம் இருக்குது. என்ன அதனால நாம் உணர வேண்டும், எல்லாமே ஒரே வாழ்க்கை தான். இது ஆண்டவருக்காக செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதுவும் திருமணம் குடும்ப வாழ்க்கை ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான், சரிதானே? ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் இன்றைய தேவை, ஆயரெல்லாம் ஆடுகளைப் போல மக்கள் அலைகழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் போர் சூழல்கள், நாடுகளுக்கிடையே நாடுகளுக்கிடையே போர், அந்த நாட்டில் சண்டை இந்த நாட்டில் சண்டைன்னு செய்தி படித்தோம். இன்னைக்கு நம்ம நாட்டிலே சண்டை வந்துருச்சு. இந்தியா பாகிஸ்தான் பாருங்க, எவ்வளவு துயரமிக்க சம்பவம். அப்போ இன்னைக்கு எங்க நல்ல ஆயர்கள், நல்ல வழி நடத்துறதுக்கு இன்னைக்கு யார் இருக்கிறா? இன்னைக்கு உலகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்ப்பது இல்லை. இன்னைக்கு எவ்வளவு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டாலும் மறையுரைகள் கொடுக்கப்பட்டாலும் இன்னைக்கு மக்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அதை விட மோசமாக தான் இருக்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல. அப்போ போர், போட்டி, பொறாமை, சண்டை, மன்னிப்பு, மன்னிப்பே இன்னைக்கு இல்லை. சரி, ஒரு சண்டை வருது, ஒரு சமாதானமாக நம்ம நட்புறவை ஏற்படுத்திக் கொள்வோம், அது சமாதான உடன்படிக்கையில் நான் வரமாட்டேன். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மனத்தாங்கல் வந்துட்டு சண்டை வந்துட்டு, சரி அது பிறகு அவர் ஃபீல் பண்ணி, சரியாப்பா மன்னிச்சுக்க, நான் செய்யறது தப்பு, ஒன்று நினச்சிக்கிட்டாத, நான் ரொம்ப சத்தம் போட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்தாலும் மக்கள் வந்து அதை வர்றதில்லை. தூரப்போ, அவர் ஃபோனை எடுக்கிறதில்ல, அந்த உடன்பட நல்ல சமாதான உடன்படிக்கை வர்றதே இல்லை. மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள். நாம மன்னிக்கிறோம் நமக்கு எதிராக குற்றம் செய்தவர்கள். ஆனா அவங்க இன்னைக்கு வந்து பிசாச போல இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆடு மாடு மிருகங்களோட மோசமான ஒரு மனித சமூகத்தில் தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படிதானே? ஒருத்தர் இறங்கி வந்து உன்ட்ட மன்னிப்பு கேட்க வர்றாரு, நான் செஞ்சது தவறு அப்படின்ட்டு, தூரப்போடா நாய அப்படின்னு சொல்லி அவரை மதிக்காம எத்தனை நேரம் நம்ம மிதிச்சு தள்ளக்கூடிய ஒரு சமூகத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்கிறோம். அவங்க மேல தப்பு இல்லைனாலும் அவங்க இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க, அவங்க உடன்பாடு நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்கிறாங்க. நான் சமாதான உடன்படிக்கை வரமாட்டேன். பாருங்க, இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி எல்லா இடத்திலும் அப்படிதான் இருக்கிறது. எனவே இந்த நல்லாயன் ஞாயிறை கொண்டாடுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுப்போம், என்ன அவரை அறிவோம், அவரை பின்தொடர்வோம். ஆமென்.